Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அக்கினியாம் ஆவியாரே,
ஆண்டவரின் திருக்கொடையே, என் மீது இறங்கும், இப்போதே இறங்கும், முற்றும் எம்மை மாற்றிடுமே. என் மீது இறங்கும், இப்போதே இறங்கும், முற்றும் எம்மை மாற்றிடுமே. அக்கினியாம் ஆவியாரே, ஆண்டவரின் திருக்கொடையே, எம் மீது இறங்கும், இப்போதே இறங்கும், முற்றும் எம்மை மாற்றிடுமே. எம் மீது இறங்கும், இப்போதே இறங்கும், முற்றும் எம்மை மாற்றிடுமே.
ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். என்றுமுள்ள எல்லாம் வல்ல தேவனே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் ஐயா. நீர் ஒருவரே ஆராதனைக்குரிய கர்த்தர். உம்மையே துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த நேரத்திலே எங்கள் மத்தியிலே இறங்கி வாரும் ஐயா. இயேசையா, வாரும் வாரும் வாரும், அக்கினியினாலே எங்களை நிரப்புங்கப்பா. இயேசுவே ஆவியான தேவனே, அந்தீரி எந்தேரே எம்பீரி அமீரிக்கரே சதுரேச்சே சிந்தீரி சித்தாரா சிதிரீகரே சதுரேச்சே. ஆவியான தேவனே, வல்லமையினாலே நிரப்புங்க, நிரப்புங்க. இந்த நேரத்திலே உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும் அப்பா. அப்பா, ஒவ்வொருவர் மேலும் நிறைவாக உம்முடைய ஆவி இறங்கட்டும் அப்பா. நிரப்புங்க, நிரப்புங்க இயேசுவே. ஆவியானவரே வாங்கப்பா, வாங்கப்பா, எங்க மத்தியில அசைவாடுங்கப்பா. ஒரு எழுப்புதலின் ஆவியை இந்த நேரத்துல எங்கள் மேல ஊற்றுங்கப்பா. அப்பா, அந்நிய மொழிகளை எங்க நாவுகளை பெற்றுக்கொள்ள இந்த நேரத்துல இறங்கும் ஐயா. வாரும் இயேசுவே, உம்முடைய வல்லமையினாலே நிரப்பு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசப்பா, உம்முடைய பிரசன்னத்தினாலும் உன்னத வல்லமையினாலும் எங்களை நிரப்புங்கப்பா. இறை வார்த்தையை அதிமிக வல்லமையோடு பறைசாற்ற அருள்தாரும். என் கூடவே இருங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேறும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, நானும் என் வீட்டாரும் என்கிற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவராகிய கடவுள் ஏறக்குறைய இருபது லட்சம் இஸ்ராயேல் மக்களை மோசே யோசுவா தலைமையில மிகவும் செழிப்பான கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார். வழியில எதிரிகளிடம் இருந்தும் இயற்கையின் சீற்றங்களில் இருந்தும் கொடிய விஷப்பூச்சிகள்கிட்ட இருந்தும் இரவுல நெருப்பு தூணாகவும் பகல்ல மேகத்தூணாகவும் இருந்து பாதுகாத்தார். நாற்பது ஆண்டு காலமா உண்ண உணவும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து பாதுகாத்தார். ஆகவேதான் யோசுவா இஸ்ராயேல் மக்களிடம் கூறியது, ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேர்மையோடும் வாழ்ந்து அவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள், வேற்று தெய்வங்களை ஒரு நாளும் வழிபடாதீர்கள் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவருக்கு ஊழியம் புரியது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் மீது ஆழ்ந்த அன்பும் நம்பிக்கையும் கொண்ட யோசுவா இஸ்ராயேல் மக்கள் கிட்ட, நீங்க ஆண்டவர் செஞ்ச எல்லா நன்மைகளையும் மறந்து நன்றி கெட்டவங்களா வேற்று தெய்வங்களை வழிபட்டாலும் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம், ஆண்டவரையே ஆராதிப்போம் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இயேசப்பா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் செய்திருக்கின்ற சகல நன்மைகளையும் ஒரு நாளும் மறக்காதீர்கள். உங்கள் அத்தியாவசிய தேவைகளை சந்திக்கின்றார். உங்களை கொடிய கொள்ளை நோயிலிருந்தும் இயற்கையின் சீற்றங்கள்ல இருந்தும் கொடிய விஷப்பூச்சிகள்ட்ட இருந்தும் திருடர்களிடம் இருந்தும் கொடிய மனிதர்களிடம் இருந்தும் உங்களை அற்புதமாக பாதுகாத்து வருகின்றார். உங்களுக்கு வாழ்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஆண்டவரை விட்டு ஒரு நாளும் விலகாதீர்கள். வேற்று தெய்வங்களை வழிபடாதீர்கள். மந்திரவாதிகளிடமும் மாயவித்தைக்காரர்களிடமும் குறி சொல்பவர்களிடமும் செல்லாதீர்கள். இதுவரைக்கும் உங்களை காத்து வருகின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் செய்த சகல நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லுங்கள். நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று யோசுவா சொன்னது போல அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் உங்கள் குடும்ப நபர்களுமே இயேசு கிறிஸ்துவையும் அவர் செய்த சகல நன்மைகளையும் மறந்து வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கு சென்றாலும் நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து நிலை வாழ்வை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருத்தூதர் பணிகள் பத்தாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
செசரியா நகரில் கொர்நேலியு என்னும் பெயருடைய ஒருவர் இருந்தார். அவர் இத்தாலியா எனப்பட்ட படைப்பிரிவில் நூற்றுவர் தலைவர். அவர் இறை பற்றுள்ளவர். தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தவர். இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தவர். ஒரு நாள் பிற்பகல் மூன்று மணி அளவில் அவர் ஒரு காட்சி கண்டார். அதில் கடவுளுடைய தூதர் அவரிடம் வந்து கொர்நேலியு என்று அழைப்பது தெளிவாக தெரிந்தது. அவர் வானதூதரை உற்று பார்த்து, ஆண்டவரே என்ன என்று அச்சத்தோடு கேட்டார். அதற்கு தூதர், உமது வேண்டல்களும் இரக்க செயல்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்துள்ளன. அவற்றை அவர் நினைவில் கொண்டுள்ளார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நூற்றுவர் தலைவராக இருந்த கொர்நேலியு கடவுளுக்கு அஞ்சி தம் வீட்டார் அனைவருடனும் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து வந்தார். இடைவிடாது செபித்து வந்தார். மக்களுக்கு இரக்கச் செயல்கள் பல செய்து வந்தார். இயேசுவை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவராக இருந்தார். கொர்நேலியுவின் வேண்டுதல்களையும் இரக்கச் செயல்களையும் ஆண்டவர் கண்டார். அவருக்கு உடனே பதில் கொடுத்தார். ஆண்டவர் ஒரு தூதனை கொர்நேலியுவிடம் அனுப்பினார். தூதனின் வழி நடத்துதலின்படியாக திருத்தூதர் பேதுரு கொர்நேலியுவின் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். கொர்நேலியுவின் வீட்டில் கூடியிருந்த எல்லோருக்கும் பேதுரு வல்லமையோடு நற்செய்தியை போதித்துக் கொண்டிருந்த பொழுது அதை வாஞ்சியோடு கேட்டுக்கொண்டிருந்த பிற இனத்தார் மீது தூய ஆவியார் இறங்கினார். அவர்கள் தூய ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று பரவச பேச்சு பேசி ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீங்க எந்த மதத்தை, இனத்தை, மொழிய, ஜாதிய சேர்ந்தவர்களா இருந்தாலும் கடவுளுக்கு அஞ்சி பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக வாஞ்சியோடு செபித்தால் அல்லது இறை ஊழியர்கள் போதிப்பதை வாஞ்சையோடு கேட்டால் தூய ஆவியானவர் உங்களை அபிஷேகம் செய்து உங்களை வரங்களாலும் கொடைகளாலும் கனிகளாலும் நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கொர்நேலியு பிற இனத்தை சேர்ந்தவராகவும் நூற்றுவர் தலைவராகவும் இருந்தாலும் அவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அதிகம் பற்றுள்ளவராகவும் ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவராகவும் இருந்தார். கொர்நேலியுவின் உள்ளத்தை ஆய்ந்தறிந்த நம் ஆண்டவர் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் தூய ஆவியால் அபிஷேகம் செய்தார். கொர்நேலியுவும் அவருடைய குடும்பத்தாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்ய படைக்கப்பட்டு இருக்கின்றோம் என்பதை அறிந்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள். ஆண்டவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்ய இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட தூய ஆவியாரின் அபிஷேகம் மிக மிக அவசியம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் ஆண்டவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யட்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது இயேசு ஒரு ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பெத்தானியாவில் இருந்த லாசரின் குடும்பத்தை இயேசு அதிகமாக அன்பு செய்தார். அதுபோல லாசரும் அவருடைய சகோதரிகள் மார்த்தாளும் மரியாளும் இயேசுவை முழு உள்ளத்தோடு அன்பு செய்தார்கள். இயேசு அவர்கள் வீட்டிற்கு வந்த பொழுதெல்லாம் மிகுந்த அன்போடும் மகிழ்ச்சியோடும் உபசரித்தார்கள். மரியாள் அவருடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்பதற்காக மிகவும் ஆர்வமுள்ளவராக இருந்தார். மரித்து அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்கள் ஆகிய லாசரை இயேசு உயிரோடு எழுப்பினார். லாசரின் குடும்பம் இயேசுவுக்கு மிகவும் பிரியமான குடும்பம். லாசரின் குடும்பம் இயேசுவை அன்பு செய்தது மட்டுமல்லாமல் அவருடைய ஊழியத்தையும் தாங்கி பிடித்தார்கள். முழு குடும்பமும் இயேசுவுக்காக ஊழியம் செய்தது. இறுதி வரைக்கும் இயேசுவை அதிகமாக அன்பு செய்து சாட்சிய வாழ்வு வாழ்ந்து நற்செய்தியை அதிமிக வல்லமையோடு பறைசாற்றி வந்தார்கள். இயேசுவுக்காகவே வாழ்ந்தார்கள், இயேசுவுக்காகவே மரித்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் வீட்டாரும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய விரும்பினால் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கி இயேசுவை முழு உள்ளத்தோடு அன்பு செய்யுங்கள். வருமானத்தில் பத்தில் ஒரு பகுதியை ஊழியத்திற்கு காணிக்கையாக கொடுங்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நற்செய்தியை பறைசாற்றுவது நம் மீது சுமக்கப்பட்ட கடமை. நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிலுவையிலே ஏராளம் ரத்தம் சிந்தி மரித்த நம் ஆண்டவரின் அன்பை உலகிற்கு பறைசாற்றுங்கள். உங்களுக்கு அடுத்து இருப்பவர்களை அன்பு செய்யுங்கள். ஏராளம் தான தர்மங்களை செய்யுங்கள். நீங்கள் தேவையில் இருப்பவர்களுக்கு செய்யும் உதவியை ஆண்டவருக்கே செய்கின்றீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த இறை செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பவர்களே, லாசரின் குடும்பத்தை போல இயேசுவை அதிகமாக அன்பு செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை அதிகம் அதிகமாக ஆசீர்வதித்து நித்திய பேரின்ப வீட்டை பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பவுலும் சீலாவும் அடிமை பெண் ஒருவரிடம் இருந்த குறி சொல்லும் ஆவியை துரத்தியதால் வருமானத்தை இழந்தார்கள். பவுல் சீலா மீது வீண் பழி சுமத்தி அவர்களை நைய புடைத்து சிறையில் அடைத்து வந்தார்கள். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் வல்லமையோடு துதித்தார்கள். மற்ற கைதிகள் இதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். திடீரென சிறை கதவுகள் திறக்கப்பட அனைத்து கைதிகளின் விலங்குகளும் கழன்று விழுந்தன. பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். திருத்தூதர் பணிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சிறை காவலர் விழித்தெழுந்து சிறை கூடத்தின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு கைதிகள் தப்பி ஓடியிருப்பார்கள் என எண்ணி வாளை உருவி தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். பவுல் உரத்த குரலில் அவரை கூப்பிட்டு, நீர் உமக்கு தீங்கு எதுவும் செய்து கொள்ளாதீர், நாங்கள் அனைவரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார். சிறை காவலர் உடனே ஒரு விளக்கை கொண்டு வர சொல்லி விரைந்தோடி வந்து நடுங்கியவாறே பவுல் சீலா ஆகியோரின் காலில் விழுந்தார். அவர்களை வெளியே அழைத்து வந்து, பெரியோரே, மீட்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் வீட்டாரும் மீட்படைய ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்ய முடியும், சாட்சிய வாழ்வு வாழ முடியும், நற்செய்தியை ஆதிமீக வல்லமையோடு பறைசாற்ற முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் மீட்படைவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவை உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் வரும் தடைகளை எல்லாம் தாண்டி செல்ல அருள்தாரும். உலகம் முழுவதும் உம்மை விட்டு விலகிச் சென்றாலும் நானும் என் வீட்டாரும் இறை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் எல்லோரும் உமக்கே ஊழியம் செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்கள் வாழ்நாளெல்லாம் வரும் தடைகளை எல்லாம் தாண்டி செல்ல அருள்தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி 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 நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.